Hi, welcome to Tamil pharma Chemistry. இன்றைக்கி ஒரு டிப்ளமோ கோர்ஸ் பார்க்கலாங்க. diploma in integrated pharmacy. இதில் வந்து சீட்ஸ் கம்மினாலும் வேலை வாய்ப்பு வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால் மார்க் அதிகமாக இருக்கிறீங்க இதுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இது இம்மீடியட்டாக JOB கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் இந்த டிப்ளமோவை முடிச்சுட்டு வேறு கோர்ஸ் படித்து வேலையில் இருந்தாலும் ஒரு கொஞ்ச நாளில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு ரொம்ப உறுதியாக கிடைக்கும். இதில் வந்து 100 சீட்ஸ் தான் இருக்குது தமிழ்நாட்டில். ஸோ இந்த படிப்பை பற்றி பார்க்கலாங்க. இந்த காலேஜ் எங்கே இருக்குதுன்னா சென்னை அப்புறம் பாளையங்கோட்டை அரசு சித்த மருத்துவ கல்லூரிகளில் இருக்குது. இது எத்தனை வருஷம் படிப்புனா 2.5 வருஷம் படிப்புங்க. இதுக்கு முக்கியமான என்ன தகுதின்னு பார்க்கலாம். இதுக்கு முக்கியமாக என்ன தகுதினா, நம்ம வந்து விண்ணப்பிக்கிறவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருக்கணும். அதாவது தமிழ் ஸ்கூல்ஸில் படிச்சிருந்த, தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்கூல்ஸில் 8th 12th வரைக்கும் படித்தவங்க நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ண தேவையில்லை. ஆனால் இதில் தமிழ் பள்ளியில் படிக்காதவங்களா இருந்தால் கண்டிப்பாக நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். அப்போ தான் வந்து அப்ளிகேஷனை வந்து ப்ரொசீட் பண்ணுவாங்க. இந்த கோர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் இருக்குது. 17லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ண முடியுங்க. இந்த கோர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு என்ன கல்வி தகுதின்னு பார்க்கலாங்க. +2ல் கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல் படிச்சீங்க, இல்லைன்னா இயற்பியல், வேதியியல், தாவரவியல் மற்றும் விலங்கியல் படிச்சீங்க, இயற்பியல், வேதியியல், உயிரியல் அது கூட தொழிற்கல்வி படிச்சீங்க, இவங்கெல்லாம் இந்த பிரிவை சேர்ந்தவங்கெல்லாம் விண்ணப்பிக்கிறதுக்கு தகுதியானவர்கள். இன்டகிரேட்டட் diploma in pharmacy படிக்கிறதுக்கு மொத்த சீட்ஸ் வந்து 50. இதில் 25 வந்து ஆண்களுக்கும் 25 பெண்களுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்குதுங்க. எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெப்சைட்டில் விளம்பரம் வந்தோடனே வெப்சைட்டில் போய் ஆன்லைனில் அப்ளை பண்ணணுங்க. இது விளம்பரம் வந்து ஒவ்வொரு எக்ஸாம் 12th exam முடித்தோடனே டிப்ளமோ கோர்ஸுக்கு விளம்பரம் வருங்க. கோர்ஸ் முடித்து எங்கே வேலை கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாநிலம் முழுவதும் உள்ள பிரைமரி ஹெல்த் சென்டரில் ஆயுஷ் கிளினிக்கு பாதி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் மீதி ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எப்படி ஒரு ஒரு டாக்டர்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி இந்த ஃபார்மசிஸ்ட்டு, இன்டகிரேட்டட் ஃபார்மசிஸ்ட்டு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதை நம்ம படித்து வச்சுருந்தோம்னா எப்பயா இருந்தாலும் கன்ஃபார்மாக வேலை கிடைக்கும்.